பாருங்கள், விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. நம்ம வீட்டில் வச்சு தெருவில் வச்சு கொண்டாடின பிள்ளையார் நிலமையை பாருங்கள். வைகை ஆற்றுல எப்படி நீந்திக்கிட்டு இருக்காருன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு வாரம் ஆச்சு. பூரா அப்படியே இதெல்லாம் சாக்கடை தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். இது கரையவும் மாட்டேங்குது. இந்த பிள்ளையார்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கி கொண்டு வரும்போது. எப்படி மக்கி போய் கிடக்கு பாருங்கள். மக்களை அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குல்ல. இது ஏதாவது மாநகராட்சி ஏதாவது ஒழுங்கு நடவடிக்கை மாதிரி எடுத்து முதலே கரைச்சிருக்கலாம், கரைக்கலை. இல்லைன்னா இங்கே ஆற்றுலேருந்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப இங்கெல்லாம் நிறையா மீன் மொதல் இருந்துச்சு. இந்த சாக்கடையிலே மீன் இருந்துச்சு, இப்போ எதுவுமே இல்லை. இந்த பாருங்கள், இந்த பிள்ளையார்லாம் பாருங்கள், க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ குப்புறப்படுத்திருக்கு. தண்ணியில் போட்டாலும் பரவாயில்ல, எங்கே போட்டு போயிருக்காங்க பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமாக கிடக்குங்க. நானும் இந்த இடத்த கிராஸ் பண்ணுறப்பெல்லாம் பார்க்குறேன், சரி இன்றைக்கி எடுத்துருவாங்க க்ளீன் பண்ணிடுவாங்கன்ட்டு. அது யாருமே கண்டுக்கலை. அடுத்த தடவையாக இந்த தப்பை செய்யாமல் தவிர்ப்போம்.